திமுக ஆட்சிக்கு ஒரு 10 மதிப்பெண்க்கு நீங்க எவ்வளவு மதிப்பெண் கொடுப்பீங்க?
10 மதிப்பெண் 0 தான் ப்ரோ.
ஒரு 10 மதிப்பெண்க்கு திமுக இவ்வளவு மதிப்பெண் கொடுப்பாங்க, எவ்வளவு சொல்லுவீங்க?
நான் மதிப்பெண்ணே கொடுக்க மாட்டேன், மைனஸ்ல தான் சொல்றேன்.
அடிச்சு சொல்றேன், இந்த ஆட்சி வரவே வராது.
0 கொடுப்பேன்.
என்ன பிரதர், ஒரு மார்க்காவது போடலாம்.
ஒரு மார்க் அளவு எதுவும் பண்ணல அவங்க, அதனால 0 தான் கொடுப்பேன்.
தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்குன்ற ஒரு நியூஸை பார்த்துட்டு இருக்கோம். அது உண்மையா பிரதர்? நீங்க அதை ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
ஆமாம் ப்ரோ, இப்போ கூட நம்ம வியாசர்பாடியில கூட ஸ்கூல்ல கூட பாத்தீங்களா, சின்ன பையன் அவன் ஸ்கூலுக்கு கஞ்சா எடுத்துன்னு போயிடறான். இப்போ இவ்வளோ ஈஸியாக கஞ்சா கிடைக்குதுன்னா அப்போ இந்த ஆட்சி எப்படி இருக்குது நீங்களே பாருங்க. இப்போ நாங்கள் மக்களுக்கு எவ்வளோ அவஸ்தைப்படுறாங்க, ரோட்ல போட்டு வெட்டுறானுங்க. ஜெப்டோ ஊழியருங்க பாவம், அவனை போட்டு வெட்டானுங்க. எதுவுமே நம்பிக்கையாக போக முடியல, வர முடியல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த ஆட்சியில.
பிரதர், இதுக்கு முன்னாடி எவ்வளவு ஆட்சிகள் இருந்திருக்கு? அம்மா அவருடைய ஆட்சி அதிமுக ஆட்சியில இருந்தது. அப்பெல்லாம் உங்களுக்கு எப்படி பாதுகாப்பா இருந்தீங்களா இல்ல எப்படி?
ஆமாம் ப்ரோ, அப்போ வரைக்குமே பாதுகாப்பு இருந்தது. இப்போ கூட என்ன சொல்லுவாங்க, அம்மா இருந்திருந்தா நடக்குமா அப்படின்ற பேச்சு தானே வருது. அம்மா இருந்திருந்தா இது நடந்திருக்காது. அதனால அம்மா ஆட்சி வந்தா நல்லா இருக்கும்னு நாங்கள் நம்புறோம்.
தமிழ்நாட்டுல போதைப் பொருள் கலாச்சாரம் அதிகமாயிடுச்சுன்றாங்க, அது உண்மையா?
ஆமாம் ப்ரோ, அது கண்டிப்பாக அது உண்மைதான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நைட்டில் வந்து சாப்பாடு எடுக்கிற, நைட் சாப்பாடு வாங்குற அப்படின்னு நம்ம வெளியே நைட்டில் எங்கேயாச்சும் போகும்போது கூட 12 மணிக்கு சாப்பாடு அதிகமாக கிடைக்க மாட்டேது. நம்ம எங்கேயாச்சும் நம்ம ஏரியாவில் நம்ம சுத்தும் போது அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பசங்க ஓரமாக நிற்கிறானுங்க. என்ன பண்ணாங்க நம்ம விசாரிக்கும் போது பார்க்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கஞ்சா அதிகமாக விற்கிறானுங்க. ஜஸ்ட் நம்ம இப்போ நம்ம ஃப்ரெண்டே வச்சுக்கோங்களேன், நம்ம ஃப்ரெண்டே நம்ம கேட்குறோம் என்னடா பண்ணுறானுங்க அப்படி பண்ணுறான்னு கேட்டால் இந்த மாதிரி கஞ்சா விற்கிறானுங்கடா, கஞ்சாவை அடிக்கிறானுங்க, இந்த மாதிரி வந்து கஞ்சா வாங்கி அடிச்சுட்டு நைட்டில் எங்கேயா போகிறது, வண்டி எத்தனை கார் எத்தனை எங்கேயா போய் ஆக்சிடென்ட் பண்ணுறது, அதை வந்து அப்படியே நைட்டோட நைட்டாக மூடிடுறானுங்க. காலைல போய் பார்த்தா அந்த பையன் கஞ்சா வச்சிருக்கானா இல்லை எதுவுமே விசாரிக்கிறது இல்லை. ஸோ அதை அப்படியே வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிடறாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம திருத்தணியில் ஒரு மேட்டர் ஆயிருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வட மாநிலத்துல ஒருத்தர் வந்தார். வந்து இந்த மாதிரி நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து நல்லா சம்பாதிக்கலாம்னு வந்திருக்காரு. ஆனால் தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிருக்கு, ஏதோ ஒரு பசங்களுக்கு கஞ்சா வித்துருக்கு. அது எப்படி வித்தாங்க எது வித்தாங்கன்னு தெரியல, பட் ஏதோ வித்துருக்காங்க. வித்ததுல பார்த்தீங்கன்னா எவனோ அந்த கஞ்சா அடிச்சு அந்த பையனை வெட்டி அந்த பையனை வெளிநாட்டுல இருந்து வந்து நம்ம சம்பாதிக்கலாம்னு தான் வந்திருக்கான். பார்த்தீங்கன்னா அவனோட நிலைமை பார்த்தீங்கன்னா இப்போ வீல் சேர்ல போயிட்டு இருக்கான். நேற்று கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா வீல் சேர்ல போயிட்டு இருக்கான். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட் ஒர்த் இல்லை ப்ரோ. நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அம்மா ஆட்சி பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருந்தது. நம்ம தாலிக்கு தங்கம் தரேன் அது தரேன் இது தரேன்னு பண்ணியிருந்தாங்க. இப்போ வரைக்கும் என்ன சொல்லிட்டு தான் நம்ம திமுக ஆட்சிக்கு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா தாலிக்கு தங்கம் தரேன் அது தரேன் இது தரேன்னு சொல்லி நம்ம அம்மா ஆட்சியில சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு இவங்க இது தரேன் தரேன்னு சொல்லி எதுவுமே தரதில்லை. எல்லாத்தையும் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம மக்கள் கிடைச்சிருந்தது கூட இப்போ கிடைக்கிறது இல்லை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஏடிஎம்கே ஆட்சி தான் வரும்ன்ட்டு நம்ம உறுதிமொழி எடுக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க எல்லாருமே. ஸோ கண்டிப்பாக ஏடிஎம்கே ஆட்சி தான் வேணும் ப்ரோ. மற்ற ஆட்சிலாம்
நீங்க ஒரு யங்ஸ்டரா இருக்கீங்க, உங்களுடைய வயசு பசங்க எல்லாம் டிவிக்கு டிவிக்குன்னு சொல்லுவாங்க.
இல்லை ப்ரோ, அவர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் இப்போ தான் வராரு உள்ள. ஸோ அவர் ஒரு ஆக்டராக பார்த்தீங்கன்னா தான் எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி பிடிக்கணும், அதை பிடிக்கணும், இதை பிடிக்கணும், தனியாக வெட்டி வச்சிருவேன், அதை பண்ணுறது, இதை எல்லாம் பேசியிருந்தா எல்லாரும் பேசுறதான் பேச வரும். விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர், எல்லாரும் ரசிகர் இருக்காங்க, போகிறாங்க பார்க்குறாங்க வராங்க, அவ்வளோதான். ஒரு 10 வருஷம் உழைக்கிட்டோம் ப்ரோ, 10 வருஷம் உழைக்கிட்டோம். உழைச்சி மக்களை பற்றி புரிஞ்சுக்கிட்டோம். புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் ஆட்சி அமைக்க ட்ரை பண்ணட்டும்.
எங்கள் ஸ்கூலில் கஞ்சா ரொம்ப அதிகமாகிடுச்சி. பசங்கள்லாம் கஞ்சா யூஸ் பண்ணுறாங்க. அது ரொம்ப சகஜமாயிடுச்சு. எப்பயுமே பார்த்தா கஞ்சா, பீடி, சிகரெட்டு அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. அது நான் எப்பயுமே நீங்கள் இப்போ வந்து வீட்டுக்கு வந்தால் நான் புலம்புவேன் அம்மாக்கிட்ட. ஆனால் இப்போ நீங்கள் வந்தீங்க, அதனால் நான் உங்கக்கிட்ட சொல்கிறேன்.
கண்டிப்பாக போதை கலாச்சாரம் அதிகமாக தான் இருக்குது. பசங்க வண்டியில் போகிற சின்ன பசங்க எல்லாம் ரொம்ப அதில் அடிமையாயிட்டு பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த ஆட்சி வந்து ஏன் இப்படி இவ்வளோ மோசமாக பசங்களை விட்டு வச்சிருக்காங்க, இதை ஏன் கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அது கண்ட்ரோலுக்கு வரணும். அவங்க கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் கொண்டு வரணும்.
தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த கொலைகள் நிறைய நடக்குது. கடந்த ஆட்சிகளை விட இப்ப நடக்கிற கொலைகள் வந்து இப்ப ஜனவரியில மட்டுமே பாத்தீங்கன்னா 100 கொலைகளுக்கு மேல சொல்றாங்க சென்னையில மட்டும். இதை பார்க்கும்போது உங்க மனநிலை எப்படி இருக்கு? ஒரு குடும்பஸ்தனா நீங்க வெளியே போயிட்டு வரும்போது
சேஃப்டியே இல்லாத மாதிரி தோணுது எங்களுக்கு. என் வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கே பயமாக இருக்குது. பசங்களை கூட்டு போகிறது, ஃபேமிலியை கூட்டு போகிறது ரொம்ப பயமாக இருக்குது. ஏன் இவ்வளோ ஒரு இதுவாக இருக்காங்க? போலீஸ் தரப்புலையும் சரி, இந்த இதெல்லாம் ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்னு தெரியல. கண்டிப்பாக ஸ்டெப் எடுக்கணும். அம்மா ஆட்சியில் இருக்கும்போது இந்த இவ்வளோ விஷயம்லாம் வந்து நடக்கவே நடக்காது. கண்ட்ரோல், பயங்கர கண்ட்ரோல் இருக்கும். போலீஸோட கண்ட்ரோலும் நல்ல சேஃப்டி நிறைய இருக்கும். அந்த ஆட்சி மறுபடியும் வரணும், அதுதான் மக்களும் எதிர்பார்க்குறாங்க.
சட்ட ஒழுங்கே சரியில்லை. நீ ரோட்டில் சும்மா நடந்து போனீங்கனாலே ஒரு பெண்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கிடையாது. ஒயின் ஷாப் வந்து அவன் குடிச்சிட்டு சண்டை போட்டுட்டு இருப்பான். அவங்க வந்து பசங்க வந்து மது போதையில் ஈடுபடுறானுங்க. இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா வகுப்பறையில் கஞ்சா வச்சுட்டு ஒரு பையனை இது பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அது மாதிரி இது மாதிரி எப்படி அவன் நல்லா ஆட்சி நடத்துறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, எனக்கு தெரியல.
ஸ்கூல் பையன் பாக்கெட்ல கஞ்சா இருக்குன்னா அதை எப்படி பாக்குறீங்க பிரதர்? ஏன்னா நீங்களும் படிச்சு வந்திருப்பீங்க. அந்த அதை கேட்கும்போது உங்க மனநிலை எப்படி இருந்தது?
அது கஞ்சா வந்துருக்குன்னா அது எப்படி வந்துருக்குன்னு அதை ஃபர்ஸ்ட் நம்ம அதை பார்க்கணும். அது அவன் கையில் கிடைக்குதுன்னா அப்போ அது அவ்வளோ ஈஸியாக போயிடுச்சு. கிடைக்கிறது ஈஸியாகிடுச்சுன்னா அப்போ அவன் எல்லாருமே அவன் வந்து அவங்க வந்து கிடைக்கக்கூடிய இடத்துல அது இருக்குது. அது கிடைக்கிறதால தான் அவன் யூஸ் பண்ணுவான். அது இல்லாமல் இருந்துச்சுன்னா அவன் இது பண்ண போகிறது கிடையாது.
காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா முதல்வரின் கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. முதல்வர் வந்து ஒரு பொம்மை முதல்வர்னு இப்போ வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பொதுமக்கள். இதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அவர் எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டார். தொடர்ந்து கற்பழிப்பு நடக்குது. இப்ப அடையாறுல பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்தையே வெட்டி கற்பழிச்சு கணவன் மனைவி குழந்தையெல்லாம் அடிச்சு கொண்டிருக்காங்க. இதெல்லாம் கேட்கும் போது உங்களுக்கு நிம்மதியா இருக்கா?
நிம்மதி எப்படி நிம்மதியே இருக்காது எப்பயுமே. அது வந்து அவங்க சொல்லுவாங்க கட்டுப்பாட்டில் காவல்துறை அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் காவல்துறை எந்த நடவடிக்கை எடுத்த மாதிரி எனக்கு தெரியல. அவங்க வந்து அவங்களுடைய கைப்பாகையாக இது பண்ணி அவங்க தான் செயல்படுற மாதிரி அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. ஜனவரியில் மட்டும் 100 கொலைக்கு மேலே நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அது இவ்வளோ இது நடந்ததுன்னா அப்போ அது வந்து நல்லா ஆச்சுன்னு சொல்றீங்கன்னா அது வந்து சிரிக்கிறது மாதிரி தான் இருக்குது. அது மக்கள் வந்து சிந்திக்கணும். இப்போ சிந்திக்கிற நிலைமைக்கு மக்கள் வந்துட்டாங்க. இப்போ
ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், அவருடைய கட்சியை சேர்ந்த அமைச்சர்களா இருக்கட்டும், மீண்டும் நாங்கள் 200 தொகுதிகள் வெல்வோன்றாங்க. அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அவங்க மிஞ்சி போனால் அவங்க ஆட்சி கைப்பற்றதே கஷ்டம் தான். அவங்க 50 தாண்டதே எனக்கு தெரிஞ்சு ரேர் தான். அவங்க
திமுக ஆட்சிக்கு ஒரு 10 மதிப்பெண்க்கு மதிப்பெண் கொடுக்கணும்னா நீங்க எவ்வளவு கொடுப்பீங்க?
0 கொடுப்பேன்.
என்ன பிரதர், ஒரு மார்க்காவது போடலாம்ல?
ஒரு மார்க் அளவு எதுவும் பண்ணல அவங்க. அதனால 0 தான் கொடுக்கணும்.
1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றாங்களே.
1000 ரூபா நம்ம காசு தான் கொடுக்குறாங்க அவங்க.
திமுக செய்த சாதனைகள் என்ன சொல்ல முடியுமா?
திமுக செய்த சாதனைகள்னு ஒன்றும் இல்லை, மக்களோட வேதனை தான் நான் பார்க்குறேன்.
என்ன பிரதர் இப்படி சொல்றீங்க?
வேதனை தான் காரணம், வருத்தம் தான் காரணம். ஏன்னா எல்லாமே வந்து பொய்யான ஒரு வாக்குறுதி, செய்யாத விஷயத்த செஞ்ச மாதிரி காமிக்கிறது, அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக தான் இருக்குது. இப்போ இந்த வளர்ச்சின்றது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து எல்லாத்தையும் செய்யணும். செஞ்சாதான் வளர்ச்சின்றது வரும். எதுவுமே இல்லாதப்போ நம்ம அதை சாதனையாக பார்க்க முடியாதுல்ல. மக்களோட விலைவாசி என்ன இருக்குது, ஒரு சராசரி மனுஷனோட நிலைமை என்ன, அவன் எப்படி சம்பாதிக்கிறான், அதை செலவு பண்ணுறான், ஒரு பொருள் வாங்க முடியல, எல்லா இடத்துலையுமே பிரச்சனையாக இருந்தால் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலைங்களே.
ஒரு 10 மதிப்பெண்க்கு திமுக இவ்வளவு மதிப்பெண் கொடுக்கணும், எவ்வளவு சொல்லுவீங்க?
நான் மதிப்பெண்ணே கொடுக்க மாட்டேன், மைனஸ்ல தான் சொல்கிறேன்.
பிரதர், என்ன பார்த்து சொல்லுங்க.
மைனஸ்ல ஒன்றா சொல்கிறேன், மைனஸ்ல எவ்வளோ வேணா சொல்கிறேன் பண்ணாததுக்கு.
சரி பிரதர், போதை போதைன்னு சொல்றீங்க, எங்கதான் போதை கிடைக்குது?
ப்ரோ? போதை போதைனா நைட்டு 10 மணிக்கு மூடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சைடு போனதில்லை, நம்ம பார்க்குறோம் 10 மணிக்கு மூடுறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் 12 மணிக்கு எப்படி ஒயின் ஷாப்லேருந்து சரக்கு ஓடுது, அதை ஓடுது இதை ஓடுதுன்னு சொல்கிறாங்க. ஒன்றுமே இல்லை ப்ரோ. ஜஸ்ட் ஒரு சிம்பிளாக சொல்கிறேன். நேற்று நான் சைடு வந்தேன், ஒயின் ஷாப்ல தான் வந்தேன். வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு போகிற வழி தான், ஒயின் ஷாப் வழியா, சரிங்களா? என்னன்னு பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு 10 மணிக்கு மூடுறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, கவர்மெண்ட் 10 மணிக்கு மூடுன்னு சொல்கிறீங்க. ஒரு 11 மணி இருக்கும் ப்ரோ. 11 மணிக்கு குடிச்சிட்டு அந்த ஒயின் ஷாப்லேருந்து சைடில் தான் எப்படி விற்கிறாங்க அதில் சைடில் விற்கிறாங்க போல். ஸோ அதை எடுத்து குடிச்சு ரோட்டில் அப்படியே நம்ம எப்படி சொல்ல ஸ்பீடாக வண்டி ஓட்டுறது, ரேஷ் டிரைவ் பண்ணுறது, அது பண்ணுறது இதை பண்ணுறது. ஆட்சி தான் ப்ரோ, ஆட்சி சரியில்லை ப்ரோ. 10 மணிக்கு மூடுறாங்க, ஆனால் 10 மணிக்கெல்லாம் மூடுற மாதிரி தெரியல. சைடில் சரக்கு ஓடுது, எல்லா ஒயின் ஷாப் ஓடி தான் ப்ரோ இருக்கு.
எல்லா ஒயின் ஷாப்பும் ஓடிட்டு தான் இருக்கும். இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா இந்த கஞ்சா போதையெல்லாம் ரொம்ப சாதாரணமா கிடைக்குது.
ம்.
பெட்டி கடையில போய் சிகரெட் கேட்டா கூட கொடுத்துட்றாங்க.
ஆமாம்,
இது யார் மேல மிஸ்டேக் பிரதர்? கவர்மெண்ட் மேல சொல்லுவீங்களா இல்ல விற்கிறவங்க மேல சொல்லுவீங்களா?
கவர்மெண்ட் மேலே தான். கவர்மெண்ட் அப்ரூவ் இல்லாமல் உங்களுக்கு எப்படி இங்கே ரீட்டைலில் வரும்? கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணுறதுல தானே வருது. ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் தான் ப்ரோ ப்ராப்ளம்.
மீண்டும் இந்த ஆட்சி அமையும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வராது.
பிரதர், நீங்க பேசும்போது யங்ஸ்டரை குறிப்பிட்டு நிறைய சொல்றீங்க, போதைப் பொருள் அதிகமா இருக்குன்னு. எதற்காக அவங்கள குறிப்பிட்டு சொல்றீங்க?
அது எதனாலனா நம்ம வருங்கால ஜென்ரேஷனை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷன்லாம் வந்து நல்ல பழக்கத்தை கற்றுக்கிறத விட கெட்ட பழக்கத்தை அதிகமாக கற்றுக்கிறாங்க. அந்த நிலைமை மாறணும். அவங்களுக்கு நல்ல பழக்கத்தை கவர்மெண்ட்டு எந்தத்துல எல்லாம் ஸ்ட்ரிக்ட் பண்ண முடியுமோ அதில் ஸ்ட்ரிக்ட் பண்ணி அவங்க மேலும் நல்ல குணங்களோட வரத்துக்கு நம்ம தான் ப்ராக்டிஸ் கொடுக்கணும். அது வந்து இந்த ஆட்சியில் நான் பார்க்கல. அதனால அது அந்த நிலைமை மாறணும்.